கல்லுப்பு தீபம் ஏற்றி வச்சா குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் வெள்ளிக்கிழமையில் இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றலாம். தொழில் தடை, வருமான தடை, இந்த மாதிரி அனைத்து தடைகளுமே நீங்கும். 48 நாட்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும். கல்லுப்பு தீபம் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை கிழக்கு திசை பார்த்தவாறு ஏற்றணும். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து இதில் கல்லுப்பு ஒரு அகல் விளக்கில் வைத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சா கூட போதும். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கில் கொஞ்சமாக மஞ்சள் அரிசி, அச்சதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து வைங்க. இந்த மஞ்சள் அரிசி வந்து கொஞ்சோண்டு பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் நெய் விட்டு கலந்திங்கன்னா அது மஞ்சள் அரிசி. அது கொஞ்சம் போட்டுட்டு அதற்கு மேலே நீங்கள் ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுங்க. இந்த தீபம் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் ஏற்றலாம். சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமையில் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்குவது நம் வீட்டிற்கு மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு உதவும். நம் வீட்டில் எப்பொழுதும் பண வரவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம் உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் செய்யறதுனால நமக்கு நன்மைகள், பல நன்மைகள் கிடைக்கும். கல்லுப்பை எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வாங்கி உப்பு ஜாடியில் கொட்டி வைங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்றிடுவாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் எவ்வளோ வறுமை இருந்தாலும் அதை நீங்கி செல்வ வளம் பெருகும்.